அதிமுக அலுவலகத்தில் முன்னாள் அமைச்சர் தலைமையில் ஆலோசனை கூட்டம். கிருஷ்ணகிரி மேற்கு பாகலூர் சாலையில் உள்ள அதிமுக கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட அலுவலகத்தில் முன்னாள் அமைச்சர் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட கழக செயலாளர் பாலகிருஷ்ண ரெட்டி அவர்கள் தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் திமுக ஆட்சியில் மின் கட்டண உயர்வை கண்டித்து வருகின்ற 23ஆம் தேதி அன்று ஓசூர் மின்வாரிய அலுவலகம் முன்பு நடைபெறும் மாபெரும் ஆர்ப்பாட்டத்தில் அதிக அளவில் நிர்வாகிகள் தொண்டர்கள் கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டத்தை சிறப்பாக நடத்த வேண்டும் என பேசப்பட்டது. மேலும் இது சம்பந்தமாக மாவட்ட செயலாளர் பாலகிருஷ்ணரெட்டி அவர்கள் மேற்கு மாவட்ட பொறுப்பாளர்கள் ஓசூர் பகுதி கழக செயலாளர்களுக்கு ஆலோசனைகளை வழங்கினார். இந்த கூட்டத்தில் ஓசூர் பகுதி கழக செயலாளர்கள் ராஜி, வாசுதேவன், அசோகர ரெட்டி, அம்மா பேரவை மாவட்ட செயலாளர் சிட்டி ஜெகதீஷ், அண்ணா தொழில் சங்க மாவட்ட செயலாளர் சீனிவாசன், ஓட்டுநர் அணி மாவட்ட செயலாளர் சென்னை கிருஷ்ணன், ஓசூர் மாமன்ற கல்வி குழு தலைவர் ஸ்ரீதரன், ஓசூர் மாமன்ற உறுப்பினர்கள் குபேரன் என்கின்ற சங்கர், வட்ட கழக செயலாளர்கள் கும்மி என்கின்ற ஹேமகுமார், சந்திரன், சிவகுமார், ரகுமான், சீனிவாசன், கோபாலராமச்சந்திரன், ஹரி பிரசாத், ஓட்டுநர் அணி மாவட்ட நிர்வாகி பாலுசாமி, பாசறை மாவட்ட நிர்வாகி சுரேஷ், ஓசூர் கிழக்கு பகுதி அவ்வை தலைவர் நடராஜ், அரபு ஜான், மோகன் ரெட்டி, ஹரி, தனபால், அழகப்பன், கார்த்திக் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.